வீரமிக்க யாழ்ப்பாண கோட்டை. அதாவது கோட்டை என்பது ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களின் திறத்தினையும் வீரத்தினையும் பலத்தினையும் நிரூபிக்கும் கண்ணாடியாக அக்காலத்தில் அமைக்கப்பட்ட ஓர் கட்டடமே இக்கோட்டைகளாகும். அந்த வகையில் தொழில்நுட்ப வளர்ச்சி குன்றிய காலத்திலேயே வியக்கத்தக்க வகையில் அமைக்கப்பட்ட கோட்டைகளில் ஒன்றுதான் யாழ்ப்பாண கோட்டை. யாழ்ப்பாண கோட்டையானது ஆசியாவிலே சிறந்ததொரு கோட்டை என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். முஸ்லிம் வியாபாரிகளின் பண்டகசாலையாக இக்கோட்டை ஆரம்பத்தில் காணப்பட்டு போர்த்துகேயர் இந்த பண்டகசாலையை நாட்சதுர கோட்டையாக்கியும் உள்ளனர். 1658 போர்த்துகேயர் இக்கோட்டையை அமைத்து யாழ்ப்பாண பட்டணம் எனும் பெயரை வழங்கினர். அதன்பின் 1680ஆம் ஆண்டளவில் டச்சுக்காரர்கள் இக்கோட்டையை சுற்றி வளைத்து கைப்பற்றி 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரமடையும் வரை பிரித்தானியர் கையில் இக்கோட்டை காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலும் சில காலம் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலும் மாறி மாறி இக்கோட்டை கைமாறியதால் இன்று சற்று சிதைவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. யாழ்ப்பாண கோட்டை 5 கொத்தளங்களை கொண்டுள்ளது. கடற்புறமாக 2 கொத்தளங்களையும் நிலப்பக்கமாக 3 கொத்தளங்களையும் கொண்டுள்ளது. இக்கோட்டை 22 ஏக்கர் நிலப்பரப்பினை கொண்டமைந்து உள்கோட்டையின் சுற்றளவு 6300 அடியாகவும் காணப்படுகின்றது. அன்றைய காலகட்டத்தில் கட்டடக்கலை வல்லுநர்களின் கைவண்ணத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் யாழ் கோட்டையின் இன்றைய சிதைவுகள் கூட பொதுமக்கள் பார்வைக்கு அதிசயமாகவே காணப்படுகின்றது. இது வரலாற்று பொக்கிசம். கண்டிப்பாக ஒவ்வொரு குடிமகனும் இந்த யாழ்ப்பாண கோட்டையின் கம்பீரத்தை கண்டு உள்ளம் மகிழ்கின்றன. அன்றைய வீரர்களின் விடாமுயற்சியின் வெளிப்பாடாகவே இக்கோட்டை தற்காலத்தில் திகழ்கின்றது. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.